ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்கிறது, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது. சங்கீதம் நூற்றி பத்தொம்போது எழுபத்தி ஒன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது அநேக நேரங்களில் தேவ பிள்ளைகளாயிருக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அநேக விதமான கடினமான சூழ்நிலைகள், பலவீனமான சூழ்நிலைகள், கவலையான சூழ்நிலைகள், தனிமையான சூழ்நிலைகள், உபத்திரவ நிலையில் நம்ம கடந்து போகும் பொழுது நம்ம அநேக நேரங்களில் அநேக கேள்விகளோடு கூட நாம் நம்ம நம்முடைய வாழ்க்கையை நாம் நகர்த்துகிறோம். கர்த்தர் ஏன் எனக்கு இப்படி செய்தார், என்னுடைய வாழ்க்கையில் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு ஏன் இந்த பலவீனம், ஏன் இந்த உபத்திரவம், ஏன் இந்த போராட்டம் என்று. ஆனால் வேதவசனம் சொல்லுகிறது, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, ஏன்னா அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஒரு சில நேரங்களில் நம்ம உபத்திரவப்பட்டது நமக்கு நல்லது, ஏன்னா அதன் மூலயமா தான் நம்முடைய கர்த்தர் யார் என்பதையும், அவருடைய வேத வாக்கியங்கள் எப்படிப்பட்டது என்பதையும், அவருடைய வாக்குத்தத்தங்கள் எப்படிப்பட்ட பட்டவைகள் என்பதையும், அவருடைய வார்த்தை நாம் தியானிக்கும் போது அந்த வார்த்தைகள் சொல்லுகின்ற காரியங்கள் அப்படிப்பட்ட தேவனாய் அவர் இருந்தாரா இல்லையா என்பதை நமக்கு காண்பிக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம உபத்திரவப்படும் பொழுது நாம் இன்னும் ஆண்டவரை நெருங்கி சேருகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம உபத்திரவப்படும் போது வேதத்தை, வேதத்தினுடைய வார்த்தையை, ஆண்டவருடைய வார்த்தையை, வேதத்தினுடைய வசனங்களை நாம் தியானிக்கிறோம். அதன் மூலயமா நம்ம வேதத்தினுடைய வசனத்தை இன்னும் அதிகமாய் கற்றுக்கொண்டு அதில் இருக்கிற ஆழத்தை நம்ம தெரிந்து கொண்டு இன்னும் அதிகமாய் ஆற்றவும் தேற்றவும் ஆசீர்வதிக்கவும் படுகிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உபத்திரவப்படும் பொழுது, கஷ்டப்படும் போது, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. ஏன்னா அவருடைய வார்த்தை உங்களை அநேக விதங்களில் தேற்றி உங்களை பலப்படுத்துகிறதா இருக்கிறது. வசனம் சொல்லுகிறது, அதனாலே உமது உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்வேன் என்று. ஆம் பிரியமானவர்களே, நம்ம கஷ்டப்படும் பொழுது ஆண்டுடைய பிரமாணங்களையும் வார்த்தைகளையும் கட்டளைகளையும் அவர் கொடுத்த எல்லாவற்றையும் நாம் கற்றுக்கொள்ள முடியும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் உபத்திரவப்பட்டது நல்லது என்று ஆண்டவரே நாங்கள் சொல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. எங்களோட வாழ்க்கையில் அநேக நேரங்களை நாங்கள் கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்களை, வியாதிகளை ஆண்டவரே நாங்கள் சந்திக்கும் பொழுது ஆண்டவரே, அதன் மூலமாய் உம்முடைய பிரமாணங்களை, உம்முடைய வார்த்தையை, உம்முடைய மெல்லிய சத்தத்தை, உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய தயவை நாங்கள் அனுபவிக்கிறோம் என்பதை நாங்கள் உணர்ந்து ஆண்டவரே, உபத்திரவத்தின் வழியாய் போகும்போது முறுமுறுக்காமல் உம்மை நேசிக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசு மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.